வணக்கம்.
இப்போ நான் சொல்ல போகிறது ஒரு கற்பனை கதை. கற்பனை கதைனா இல்லாத ஒன்றை இருக்கிறது மாதிரி சொல்கிறது தான் கற்பனை கதை. ஒரு ஃபேண்டசி ஸ்டோரி. அதுதான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இது என்ன கதை அப்படின்னு கேட்டால், எப்போவோ ஒரு காலத்தில் ஒரு கண்ணுக்கு தெரியாத காலங்களுக்கு பின்னாடி போனோம்னா அந்த காலத்தில் ஒரு மாயஜால ராஜ்யம் ஒன்று இருந்தது. அந்த மாயஜால ராஜ்யத்தில் நிறைய டிராகன்கள் இருந்தது. உங்களுக்கு டிராகன்னா தெரியும் தானே? அது நெருப்பை கக்கும், அப்படியே வானத்தில் பறக்கும், பறவை மாதிரி பறக்கும், மிருகம் மாதிரி பெருசாக இருக்கும். அப்படி ஒரு டிராகன் இருந்தது ராஜ்யத்தில், மாயஜால ராஜ்யத்தில். அங்கே எம்பர் அப்படின்னு ஒரு சின்ன குட்டி டிராகனும் இருந்தது. அந்த குட்டி டிராகன் வந்து மற்ற டிராகன்கள் மாதிரிலாம் இல்லை. மற்ற டிராகன்கள்லாம் நெருப்பை கக்கும். ஆனால் எம்பர் என்ன கக்கும்னா வெறும் குமிழிகள், காற்று குமிழிகளை அப்படியே உமிழும். ஆனால் அந்த குமிழி பட்டுச்சு அப்படின்னா யார் மேலே படுதோ, அந்த குமிழியை யார் தொடுறாங்களோ அவங்க ஒரு மாயஜால உலகத்துக்குள்ளே போயிடுவாங்க. அப்படி ஒரு சக்தி எம்பருக்கு உண்டு. இப்படி எம்பர் இருக்கும்போது ஒரு நாள் லூனா அப்படிங்கிற ஒரு சின்ன பெண், அவள் அந்த மாயஜால ராஜ்யத்துக்குள்ளே அப்படியே போய்கிட்டே இருந்தா. போய்கிட்டே இருக்கும்போது அவள் கண்ணில் எம்பர் பட்டுது. எம்பர் தான் சின்ன குட்டியாச்சு, இவளும் சின்ன பெண் தானே. ரெண்டு பேரும் சேர்ந்து ஃப்ரெண்ட் ஆகிட்டாங்க, பேசி நல்ல நண்பர்கள் ஆகிட்டாங்க. அப்போ என்ன பண்ணுச்சு எம்பர், அவளை கூட்டிகிட்டு வா நம்ம போகலாம்னு சொல்லி வானத்தில் கூட்டிகிட்டு பறக்க ஆரம்பிச்சது. ரெண்டு பேரும் சேர்ந்து அங்கங்கெல்லாம் போக ஆரம்பிச்சாங்க. ஒரு நாள் எம்பரோட குமிழியை லூனா அப்படி தொட்டா. தொட்டா அவ என்ன ஆயிட்டா, அப்படியே இன்னொரு உலகத்துக்குள்ளே போயிட்டா. அந்த உலகம் முழுக்க மிட்டாயாக இருக்குது, எங்கே பார்த்தாலும் மிட்டாய், டாஃபீஸ், சாக்லேட்ஸ் அப்படின்னு இருக்குது. ஒரே ஜாலி தான் லூனாவுக்கு, எல்லாம் எடுத்து சாப்பிட்டுக்கிட்டே இருந்தா. அப்படி ஒரு உலகம் இருந்தால் நல்லா இருக்கும்ல, நம்மளை சுற்றி மிட்டாயாக இருந்தா. இப்படி பண்ணா. ஒரு நாள் என்ன பண்ணுச்சு எம்பர் வந்து அவளை இதே மாதிரி ஒரு குமிழி இதை தொடு அப்படின்னு சொல்லுச்சு. அவள் தொட்டோன்னு என்ன பண்ணா, தண்ணீருக்கு அடியில் இருக்கிற உலகத்துக்குள்ளே போயிட்டா. இன்னொரு நாள் பேசக்கூடிய மிருகங்கள்லாம் இருக்கும். அங்கே எல்லா அனிமலும் நம்மளை மாதிரியே பேசும். இப்போ நம்ம நாய், பூனை எல்லாம் பேசினா எப்படி இருக்கும், அது மாதிரி எல்லா அனிமலும் பேசும். அப்படி விலங்குகள்லாம் பேசக்கூடிய உலகத்துக்கு போனான்.
இப்படி போகும்போதே எல்லா இடத்துலையும் எம்பரும் லூனாவும் சேர்ந்து யாராருக்கு என்னென்ன உதவி தேவையோ அதெல்லாம் செஞ்சாங்க. ரெண்டு பேரும் சும்மா விளையாட்டெல்லாம் போகலை, போகிற இடங்கள்லாம் உதவி செஞ்சுக்கிட்டே போனாங்க. அந்த உதவி போகிற பயணங்களிலிருந்தெல்லாம் புதிய புதிய பாடங்களையும் அவங்க கற்றுக்கிட்டாங்க. லூனா என்ன பண்ணுவா, ஒவ்வொரு தடவையும் இது மாதிரி எம்பரோட சேர்ந்து ஒரு உலகத்துக்குள்ளே போவா. அங்கே போய் அதை பார்ப்பா. பார்த்துட்டு அங்கே இருக்க வேண்டிய உதவிகள்லாம் செஞ்சுட்டு திரும்ப வருவா. அப்படி திரும்ப வரும்போதெல்லாம் அவளுக்கு தெரியும், எம்பர் கூட சேர்ந்து இன்னொரு சாகசத்தில் நம்ம ஈடுபட போகிறோம் அப்படின்னு. அதனால் அவள் எப்பவும் சிரிச்சுக்கிட்டே வீடு திரும்புவாள். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கா? எம்பரும் லூனாவும் இனிமே நம்ம சேனலில் தொடர்ந்து சாகசம் பண்ண வைப்போமா? மீண்டும் ஒரு நல்ல கதையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.